வணக்கம். ம். ஆஹ் சத்யேந்திரா பேசுகிறேன். சங்கர் ஆஹ் அவங்க படம் பார்த்தோம், game changer. Shankar ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஆஹ் சிவாஜி, ஆஹ் முதல்வன், இந்த மாதிரி எல்லாம் ரொம்ப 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 நல்ல படம் கொடுத்த டைரக்டர். அவங்க ஒரு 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 ரெண்டு வருஷமாக ரொம்ப ம், ரொம்ப வீக்கான டேஸ்ட் இல்லாத படங்களை கொடுத்துட்ருக்காரு. அதில் இந்தியன் டூ ஒன்று, இந்த படம் சேர்த்துக்கலாம். இது கேம் சேஞ்சர்னு சொல்கிறாரு. இது கேம் சேஞ்சர் கிடையாது, கேம் லூசர். அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்டை வச்சுட்டு ஆஹ், பெரிய ஆர்டிஸ்ட்டை வச்சுட்டு பண்ணக்கூடாதுன்னு நான் ஒன்றும் சொல்ல. நீங்கள் எவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டார்ஸ்ன்னு வச்சுக்கோங்க, அதே சூப்பர் ஸ்டார் வச்சுட்டு மணிரத்னம் எடுக்கிற படங்கள் பாருங்க, ராஜமௌலி எடுக்கிற ப படம் பாருங்க, அதுலேயும் அவங்க ஒரு ஒரு அழகு, ஒரு டேஸ்ட்டு, ஒரு ஏஸ்தட்டிக்ஸ் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி இந்த படத்தில் படத்தில் ஒன்றும் கிடையாது. பிரம்மாண்டான்னு சொல்லியிருக்கிறவங்க ஒரு சாங்குக்கு ரெண்டு சாங்க்கோ மூணு சாங்க்கோ செவன்ட்டி ஃபைவ் க்ரோர்ஸ் செலவு பண்ணியிருக்காங்க. அப்படியெல்லாம் அப்ப அந்த அந்த அளவுக்கு இல்லை. அப்போ நீ ஒரு சாங்கு டான்ஸ்க்கெல்லாம் நீ ஏன் செவன்ட்டி ஃபைவ் க்ரோர்ஸ் செலவு பண்ணும் நோ? அப்படின்ட்டு ரசி ரசிக்கிற மாதிரி இல்லை. செட்ஸ் எல்லாம் பிரம்மாண்டான்னு சொல்ல முடியாது, நிறைய செலவு பண்ணியிருக்காங்க, அழகு இல்லை. முதல்வன்ல பார்த்தோம், ஒரு ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் மண் பானை வச்சுட்டு அழகாக ஒரு சாங் பண்ணியிருப்பாங்க. அதில் ஒரு விஎஃப்எக்ஸில் ஒரு பெரிய பைத்தான் வருது, அது ரொம்ப நல்லா இருந்தது. அப்போ அவங்க எடுத்த சாங் எல்லாம் ஐயங்கார வீட்டு பண்ணு, you know அந்த சாங்ஸும் இதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இவங்க அப்படி சொல்லிக்கிறாங்களா, நாங்கள் இவ்வளோ செலவு பண்ணிருக்கிறோம், அவங்கள செலவு பண்ணிருக்கிறோம். நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணிருக்கிறோன்னு நமக்கு இம்பார்ட்டன்ட் கிடையாது. நீங்கள் ஒரு ரசிக்கிற மாதிரி ஒரு படங்களில் உங்களால் ரொம்ப நாளாக கொடுக்க முடியல. அப்போ எஸ் ஜே சூர்யா நடிக்கிறாரு. இது என் பர்சனல் ஒப்பீனியன். எனக்கு எஸ் ஜே சூர்யா பர்ஃபார்மன்ஸ் நான் எனக்கு எப்பவும் பிடிக்கல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் our I think real லைஃப்பில் ஒரு மிமிக்ரி ஆக்டர் எனக்கு எங்கோ ஏதோ ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க என்ன பண்ணுறாரு, எல்லா எல்லா கேரக்டரும் இமி இமிட்டேட் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. ஏதோ ஒரு சிவாஜி கணேசனையோ டி ராஜேந்திரையோ ஒரு படத்தில், விஷால் படத்தில் எயிட்டி பர்சன்ட்டும் ஆர்டிஸ்டை இமிட்டேஷன் பண்ணி தான் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு ஆக்டரு நடிக்கும்போது அப்படி தெரிய, அவர் நடித்த நடிக்கிற மாதிரி தெரியுது. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ரத்த கண்ணீர் எடுத்துக்கோங்க, எம்ஆர் ராதா, அது அது ஒரு பெரிய காவியம் மாதிரி இருக்கு. அவங்க அவங்களுக்கு இருந்த குரல், அவங்க நடித்தது, இன்னும் இன்னும் அவங்க நிற்கிற ஸ்டைலு, அதெல்லாம் பவ்யமாக இருக்குது. வேற யாரும் அது இப்படி பண்ண முடியாது. அது எம்ஆர் ராதா தான் பண்ண முடியும். அதுக்கப்புறம் நம்ம பழைய அசோகன் நான்ல எல்லாம் நடிச்சிருந்தாங்க, அதுல எல்லாம் ஒரு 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 அழகு இருந்தது. அப்போ ஹிந்திலேருந்து நானா பட்டேக்கர்னு ஒரு ஆக்டர் வந்தார், பரிந்தா. அவரும் அதில் இவர் மூணு பேரும் வில்லன், அதனால தான் பேசிட்டு இருக்கிறார். ஸோ அதனால இவர் இல்லை வில்லன் நடிக்கிறாரு. இது எனக்கு அவர் பற்றி பர்சனலாக ஒன்றும் கிடையாது. பட் அவர் நடித்த மாதிரி தெரியுது, நடித்த நடிக்கிற மாதிரி நடித்த நடிக்க மாதிரி தெரியக்கூடாது, வாழ்ந்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி அந்த பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் என்னால் அவ்வளோ ஒத்துக்க முடியல. இப்போ நீங்கள் தனுஷ் படம் மன்மத ராஜா மன்மத ராஜா இந்த சாங் எல்லாம் இருக்கு இல்லையா, இது கிட்ட கிட்ட ஒரு five hundred rupees sari, black sari, அதை வச்சு தான் எடுத்திருக்காரு. ஹையஸ்ட் ஐநூறு ரூபாய் இருக்கும் அந்த சாரி, ஒரே ஒரு பெரிய சாரி. அதை வச்சு எவ்வளோ சூப்பர் ஹிட் கொடுத்தாங்க, ஒன்றும் யூஸ் பண்ணல. ஸோ அதனால் நீங்கள் ஏன் அவ்வளோ செலவு பண்ணு இவ்வளோ செலவு பண்ணு அப்படி சொல்லிக்கிறீங்க. ஸோ நீங்கள் செலவு பண்ணுறதில்லை, அதை அதில் அதில் ஒரு அழகு காட்டுறது, காதுக்கு இதக இதமாக இருக்கணும். அந்த மாதிரி இந்த படம் இல்லை. ஸோ சங்கர் game changer கிடையாது, கேம் ஸ்பாய்லர், கேம் லூசர். இப்படியே போனால் சங்கர் சங்கர் ரசிகர் எல்லாம் அவங்கள விளங்கி போயிடுறாரு. அதனால சங்கர் சார் நீங்கள் ரொம்ப டேலண்டட். நான் சங்கரோட ரொம்ப நல்லா பழகிருக்கிறேன். எயிட்டி ஒன் எண்டு அப்போ தான் நான் பெங்களூரில் இருந்தால் நடிக்க வந்தேன். Hollywood hotel, Chandrabhavan hotel, Trustpuram. அவரை நான் ஒரு ஒரு நாற்பது வாட்டி பார்த்துருப்பேன். டெய்லி ஏழுந்த நாலு நாலு மணிக்கு, ஏழுந்த ஒன்பது மணிக்கு நாங்கள் டீ சாப்பிட்டு பேசிகிட்டு இருந்தோம், பழகிட்டு இருந்தோம். அப்போ அவர் அசிஸ்டன்ட் டைரக்டராக ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்ப ரொம்ப தங்கமான ஆள், ரொம்ப சீரியஸான ஆள், யாரோடையும் தேவையில்லாமல் பேச மாட்டாங்க. Very nice gentleman. But இப்போ நிறைய டைரக்டருக்கெல்லாம் பெரிய பிரம்மாண்ட படம் பண்ணும்போது அவங்க கிரியேட்டிவிட்டி எல்லாம் இறந்து போயிடும். பணம் பார்த்துட்டு இருக்க தவிர நல்ல படம் எடுக்கணும்னு இப்போ நிறைய பேர் அப்படி பண்ணல. ஒரு கோட்டா இருக்கட்டும், லோகேஷ் கனகராஜ் இருக்கட்டும், அவங்க பெரிய பெரிய சூப்பர் ஸ்டார் கால் ஷீட்ஸ் கொடுக்குறாங்களே தவிர அதுக்கு தகுந்த மாதிரி யாரும் நல்ல படங்கள் எடுக்கலை. ஸோ அப்படி பார்த்தா நமக்கு ம- மணிரத்னம், பாலா பாலா படத்துல எல்லாம் பார்த்தா பெரிய ஸ்டார்ஸ் இருக்க மாட்டாங்க. ம்? அ- அந்த படத்துல ஸ்டார் எல்லாம் பாலா தான் ஸ்டார், சூப்பர் ஸ்டார் அவங்க எடுக்கும்போது அந்த மாதிரி இருந்தது. அதனால நாங்கள் அவங்களுக்கு என்ன அட்வைஸ் கொடுத்தாலும் அவர் எடுத்துக்கிற மாதிரி இல்லை. பட் நீங்கள் மக்கள் ஆஹ், மக்கள் இதயத்திலேருந்தா வெளியே போகக்கூடாது இருந்தால் இந்த மாதிரி படங்கள் விட்டுட்டு நீங்கள் முன்ன பண்ண ப- ப- படங்கள் மாதிரி இங்கே உங்ககிட்ட இப்போ நிறைய பணம் இருக்குது, நிறைய டைம் இருக்குது, ஆயிரம் அசிஸ்டன்ட்ஸ் வச்சுக்கலாம். அதனால இனிமே முதல் ம முதல்வன் மாதிரி, சிவாஜி மாதிரி you know நல்ல படங்கள் கொடுங்க. Thank you.